பாண்டே வந்து அவர்கள் வந்து ஒரு நிகழ்வு நடத்துறாரு. அந்த நிகழ்வுல வந்து அவருக்கு ஒரு அவார்டு கொடுக்கப்படுது. அந்த அவார்டு பேர் இது எல்லாமே பார்க்கும் பொழுது RSS கைகூலி மாதிரி தெரியுது seeman அவர்கள் அப்படின்னு சொல்றாரு.
இதே ஜெகத் கஸ்பார் எத்தனையோ ஆன்மீக மேடைகள்ல பிராமண நண்பர்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னார். சீமானுக்கு ஒரு பாண்டிய பிராமண தம்பியா இருந்தா உனக்கு என்ன கஷ்டம்? கோவத்துல
திமுக மேடையில எல்லாம் நம்ம பாண்டேவை பார்க்க முடியுது.
ஏன் அங்கெல்லாம் ஒன்றும் சொல்லலையே. ஈவ ராமசாமி நாயக்கன் ராஜாஜி பிராமணனோட கள்ள தொடர்புல நட்பா இருக்கலாம். நீங்க எல்லா மத நிகழ்ச்சிகளையும் போயிட்டு எனக்கு பிராமண நண்பர்களும் பெருமை பீத்திக்கலாம். நாங்க ஒரு பிராமண சகோதரர்கிட்ட பேசுறது உனக்கு என்ன கஷ்டம்? திமுக பண்ற திருட்டுத்தனம், கள்ளத்தனம் எல்லாத்துக்கும் ஆதரவு தெரிவிக்கிறது. இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி சமுதாயத்தில் நடக்கிற நில வள கொள்ளைகள் எது பத்தியும் பேசுறது இல்லை, சீமானை மட்டும் பேசுறது. ஜெகத் கஸ்பார் வந்து seeman அண்ணனை குறை சொல்வதற்கு முன்பாக, தமிழ் தேசியம் தமிழ் தேசியர்களை குறை சொல்வதற்கு முன்பாக, தம்பிகள் பாவமா தமிழ் தேசியத்துக்கு seeman சாபக்கேடம், ஒட்டுமொத்த தமிழ் கிறிஸ்தவர்களுக்கு சாபக்கேடு இந்த கருப்பாடு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை, இந்த கேடுகட்ட ஜெகத் கஸ்பார். இறை இயேசுவை கடைபிடித்து வாழ்வதற்கான வழிகாட்டுதலான நூல் இது. இதன்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் ஒருவனையே உன் அரசனாக ஏற்படுத்துவாய், உன் இனத்தான் ஒருவனையே உன் அரசனாக்குவாய், உன் இனத்தான் அல்லாத அந்நியன் ஒருவனை உனக்கு அரசனாக நியமிக்காதே சொல்லுது.
பைபிளே சொல்லுது. இது
அப்போ இயேசுநாதர் தெளிவா சொல்லியிருக்கிறார், வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் வெள்ளை அடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள், அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன, அவற்றின் உள்ளேயோ இறந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன. இது ஜெகத் கஸ்பாருக்கு அப்படியே பொருந்துது. உன்னோட சக அருட்பணியாளர் நீ சார்ந்திருக்க மதத்துக்கு எதிராக நடக்கும் இடையூறுகள், RSS மூலமாக இடையூறுகளை அவர் வந்து சுட்டி காட்டி, இந்த ஆளும் அதிகாரம் திராவிடம் திமுக நம்மளுக்கு துரோகம் செய்து ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்குது, நம்ம ஆளுங்க அடி வாங்குறாங்க, ஒரு கோயில் கட்ட முடியல, ஒரு இறை வழிபாடு பண்ண முடியலன்னு சொன்னவரை குறைஞ்சபட்சம் ஒரு தற்காக்க கூட தெரியாத கோழை, இறந்த பிணம்.
மேதகுவை போய் சந்திச்சு இருக்கிறேன், அவர் கூட நான் பேசியிருக்கிறேன். ஆனா seeman அவர்கள் விடுதலை புலியை சந்திக்கவும் இல்லை, மேதகுவை சந்திக்கவும் இல்லை.
seeman அண்ணன் சந்திக்கலன்னு சொல்றதுக்கு நீ யாரு? ஜெகதீச பாண்டியனை பத்தி நான் பேசக்கூடாது, தவிர்த்துருவோம். சரி, நம்ம அண்ணனால ஒரு பொறுப்புல நியமிக்கப்பட்டு பல வருடமா கட்சியில இருந்தாருன்னு சொல்லிட்டு நானும் வந்து கண்டுக்காத மாதிரி இருந்தேன். ஆனால் குள்ள நரி ரொம்ப கூவுது, ஊழ எடுத்து.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe 360 சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கும்.
Okay sir. இப்போ இடைப்பட்ட காலத்துல நேற்று ஜெகத் கஸ்பர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் வந்து RSS ஓட கைகூலி, அவர் வந்து தமிழ்நாடு உளவுத்துறையால் பெற்று வளர்க்கெடுக்கப்பட்ட பிள்ளை அப்படின்னு சொல்றாரு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாண்டே வந்து அவர்கள் வந்து ஒரு நிகழ்வு நடத்துறாரு. அந்த நிகழ்வுல வந்து அவருக்கு ஒரு அவார்டு கொடுக்கப்படுது. அந்த அவார்டு பேர் இது எல்லாமே பார்க்கும் பொழுது RSS ஓட கைகூலி மாதிரி தெரியுது seeman அவர்கள் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கான காரணம் என்ன?
பாண்டியோட நிகழ்வுக்கு அப்புறம் வந்து சாணக்கியா யூடியூப் தொலைக்காட்சியோட 6ஆம் ஆண்டு கூட்டத்துக்கு பிறகு அதில் சிறப்பு அழைப்பாளராக seeman அண்ணனும் அதிமுகவை சேர்ந்த செங்கோட்டையன் ஐயாவும் வந்திருந்தாங்க. அதை பார்த்துட்டு இவர் சொல்கிறாரு, இதே ஜெகத் கஸ்பார் எத்தனையோ ஆன்மீக மேடைகளில், பிற மத மேடைகளில், சைவ மதம், இந்து மதம், எல்லாம் அனைத்து மத மேடைகளில் போயிட்டு எனக்கு பிராமணர்கள் நிறையா பேர் எனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க, ஆனால் வந்து அந்த பிராமணியம் RSS கொள்கை தான் எனக்கு பிடிக்காது, ஆனால் பிராமண நண்பர்களுக்கு நிறையா பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னார். ஆமாம், அது அதன் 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 வழியே வந்தோம்னா கூட சீமானுக்கு ஒரு பாண்டிய பிராமண தம்பியாக இருந்தால் உனக்கு என்ன கஷ்டம்? உனக்கு மட்டும் பிராமண நண்பர்கள் வேணும், எல்லாம் பழகுவீங்க, எல்லா மதத்தோடு சேர்ந்து எல்லா ஆன்மீகத்தையும் கலந்து பேசுவீங்க. எங்களுக்கு ஒரு பிராமண தம்பி பிராமண அண்ணன் இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை?
இது வந்து அப்போ பிராமணர்கள் வேறு, பிராமண வெறுப்பு வேறு, பிராமண சித்தாந்தம் வேறு, அப்படிதானே ஒரு
அதை தான் நீ தெளிவுபடுத்துகிற. அதன்படி தான் நாங்களும் போகிறோம். அந்த கூட்டத்தில் அண்ணன் பேசுனது வந்து மிக தெளிவாக பாண்டியோட அவருக்கு என்னென்ன மதிப்பு கூடுதல், எதில் குறைவாக இருக்குது, எதில் நிறைவாக இருக்கிறாரு, குறைவாக இருக்கிறாருன்றது பகுப்பாய்வு பண்ணி அண்ணன் சொல்கிறாரு அவரோட அனுபவத்தில்.
திமுக மேடையில எல்லாம் நம்ம பாண்டேவை பார்க்க முடியுது.
அங்கெல்லாம் ஒன்றும் சொல்லலையே. ஏன் எதை கொடுங்க, பாண்டேக்கு இப்போ ஜெகத் கஸ்பார் பேட்டி கொடுக்கலையா? கொடுத்துருக்கிறாரு. இப்போ நம்ம அடிப்படையாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இதுதான் வந்து அனைத்து கிறிஸ்தவர்களுக்குமான இறை நூல் விவிலியம், பைபிள். உலகம் முழுக்க உள்ள கிறிஸ்தவர்களுக்கு.
எப்படி இந்துக்களுக்கு பகவத்கீதை இருக்கோ, எப்படி முஸ்லிம்களுக்கு குரான் இருக்கோ, அந்த மாதிரி கிறிஸ்துவர்களுக்கு.
ஆமாம் ஆமாம். அப்போ எப்படி கிறிஸ்துவம் இயங்கணும், இறை இயேசுவை கடைபிடித்து வாழ்வதற்கான வழிகாட்டுதலான நூல் இது. இதன்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு ஜெகத் கஸ்பார் போகிற வழி பாதை சரியா, இல்லை தமிழ் தேசியர்கள் அந்தந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான போராளிகளுக்கு போகிற பாதை சரியான்னு பார்த்தோம்னா, இணை சட்டம் உப ஆகம் என்ற ஒரு நூலில் வந்து 18, அதில் வந்து இறை 17, அதில் இறை வசனம் வந்து இறை வார்த்தைகள் வந்து 15. இணை சட்டம் அதிகாரம் 17, அதில் இறை வார்த்தை வந்து 15. அதில் குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, அப்போது உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் ஒருவனையே உன் அரசனாக ஏற்படுத்துவாய், உன் இனத்தான் ஒருவனையே உன் அரசனாக்குவாய், உன் இனத்தான் அல்லாத அந்நியன் ஒருவனை உனக்கு அரசனாக நியமிக்காதே சொல்லுது.
பைபிளே சொல்லுது இது.
அப்போ உன் வீட்டுக்கும் நாட்டுக்கும் உன் ஆளே வந்து தலைவனாக வச்சுக்கோ அப்படின்னு விவிலியமே சொல்லுது. கடவுளே சொல்றாரு, இறை ஆண்டவரே சொல்றாரு. அப்போ இதன் அடிப்படையில் தான் அந்தந்த ஊரில் இருக்கிற அவன் மக்களுக்கு ஏற்ற மாதிரி இன அரசியல் நம்ம பண்ணணும். இதன்படி இருக்கிறாரா ஜெகத் கஸ்பார்? இல்லை ஜெகத் கஸ்பார் போன்று திமுகவுக்கு அடிமை வேலை இல்லை கீழ்மட்ட வேலைகள் பார்க்கும் அருட்பணியாளர்கள் கிறிஸ்தவர்கள் செய்கிறாங்களான்னு யோசிக்கணும். நம்ம வந்து பைபிளை தான் கடைபிடிக்கணும், விவிலியத்தில் என்ன போட்டிருக்கோ அதை தான் கடைபிடிக்கணும்.
ஓகே, அவர் ஒரு கிறிஸ்துவரா, நீங்களும் ஒரு கிறிஸ்துவரா? தமிழ்
அதை கூட நான் திரும்ப குறிப்பிடுறேன், அந்த இறை வார்த்தையை திரும்ப குறிப்பிடுறேன். உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் ஒருவனையே உன் அரசனாக ஏற்படுத்துவாய், உன் இனத்தான் ஒருவனையே உன் அரசனாக்குவாய். இது திரும்ப சொல்றது என்னன்னா, உன் இனத்தான் அல்லாத அந்நியன் ஒருவனை உனக்கு அரசனாக நியமிக்காதே. அரசனாக்குவாய்ன்னு முடல இன்னொரு ஆளை
உன்னோட இனத்தானையே அரசனாக்கு, இனத்தான் அல்லாதவனா வந்து அரசனாக்காத அப்படின்னு
வேற ஆளை ஆக்காத. அப்ப அதுல தெளிவா இருக்கணும் நம்ம. அப்போ நீ திமுக தலைமைக்கும் இந்த திராவிட தலைமைக்கும் தமிழர் அல்லாத தலைமைகளுக்கும் ஜெகத் கஸ்பார் போன்றவர்கள் இறை இயேசுக்கு அவர் அருட்பணியாளர்னு சொல்லிக்கிட்டு அந்த அருட்பணியும் செய்யறதில்ல, கடவுள் சொன்னதையும் செய்யறதில்ல, மக்கள் பணியும் செய்யறதில்லைன்றதுக்கான அடிப்படை தான்.
விரோதங்களை தான் செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்றீங்களா?
ஆமாம் ஆமாம், அதுக்கான ஆதாரம் இதே. இது இவர் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கும் பைபிளில் இவர் செய்கிற செயலுக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தூய மத்தேயு நற்செய்தி அதில் வந்து 23ஆம் அதிகாரம் இறை வார்த்தை வந்து 27 அதில் வாசிக்கிறோம் பாருங்க. இயேசுநாதர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் வெள்ளை அடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள். அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன, அவற்றின் உள்ளேயோ இறந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன. இது ஜெகத் கஸ்பாருக்கு அப்படியே பொருந்தது. திமுக பண்ற திருட்டுத்தனம், கள்ளத்தனம் எல்லாத்துக்கும் ஆதரவு தெரிவிக்கிறது. இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி சமுதாயத்தில் நடக்கிற நில வள கொள்ளைகள் எது பற்றியும் பேசுறது இல்லை, சீமானை மட்டும் பேசுறது. எவன் ஒருத்தன் தான் இனத்தான் ஆளணும் வாழணும்னு எழும்பி வரானோ அவனுக்கு எதிராக பேசுறது. கொள்ளையடிக்கிறவன் திருடுறவனோட கூட்டாளியா பங்காளியா பங்குதாரரா இருந்துக்கிட்டு பேசுறவன் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை, நீ வெளியே தான் உன் தோற்றம் அப்படி இருக்கு, உள்ள வந்து நீ அழுகிய பிணம்னு ஆண்டவரே குறிப்பிடுறாரு.
இல்ல, இது வந்து பைபிள் தான் குறிப்பிடுதுன்னு பார்த்தா குரானும் இதே மாதிரி தான் சொல்லுது.
ஆமா இருக்கு, அனைத்து மத நூல்கள்லையும் வரும். இது வந்து அந்த வெளிவேடக்காரர் ஹிப்போக்ரேட்டுன்னு இங்கிலீஷ்ல, ரெட்டை வேடம் போடுறதுன்னு இந்த இந்த இறை வார்த்தை வந்து ஜெகத் கஸ்பாருக்கு பொருந்தும். ஆனால் அதன் அடிப்படையில் தான் உன் இனத்தான் ஒருவனே அரசனாக்குவேன் அடிப்படையில் தான் நாங்கள் வேலை செய்கிறோம். இவ்வளோ நாளாக இன்னும் அடிமையாக இருக்கு. பைபிளோட பழைய ஏற்பாடு கதையை பார்த்தீங்கன்னா யூத இன வரலாறு, யூத இனத்தை மீட்டெடுக்க தான் கடவுள் அவதாரம் எடுத்து வந்த மாதிரி வந்தது. அப்போ யூத இன வரலாறு அவங்க அடிமையாக பல நூற்றாண்டுகளாக இருந்தாங்க. இப்போதான் இஸ்ரேல்னு ஒரு நாடு அது உருவானதெல்லாம் இப்போதான் இந்த நூற்றாண்டுல தான். அப்போ அந்த அடிமை நிலையிலேருந்து மீட்கிறாங்களே. அப்போ தமிழர்கள் வந்து ஒரு 1000 ஆண்டுகளாக நம்ம அடிமை நிலையில தெரிஞ்சோ தெரியாமலோ உட்காந்துருக்குறோம், இந்தியம் திராவிடம் அப்படின்னு உட்காந்துருக்குறோம். அப்போ அதுலேருந்து மீட்கும் பணியை செய்கிற எங்ககிட்ட நீ சின்ன சின்ன குறைகள் இல்லை ஏதாவது ஒன்று சொல்லி ஏளனம் பேசிக்கிட்டு நீ வந்து இது திருடுறவன் கொள்ளையடிக்கிறவன் தமிழனை அடிமையாக்கணும்னு நினைக்கிறவனுக்கு நீ உடந்தே போகிற.
இது கருவின் குற்றம் seeman உருவானது அப்படின்றாரு.
அதுதான் இது அவரோட கூட வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை செத்த பிணத்து நாத்தம் தான் அவர். இவர் வந்து பேசுறது இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டேக்கு இவர் ஒரு தடவை வந்து நேர்காணல் கொடுக்குறாரு. கொடுக்குற என்ன பிரச்சனை அப்படின்னா, திமுக அதிகாரத்துக்கு வந்த பிறகு தொடக்கத்தில் ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து கன்னியாகுமரியை சேர்ந்த ஜார்ஜ் பொன்னையா, அவரும் ஒரு ஃபாதர் அருட்பணியாளர் தான். அவர் மற்ற கிறிஸ்துவத்துக்குள்ளேயே பல பிரிவுகள் இருக்குல்ல, எல்லாரும் சேர்ந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க கன்னியாகுமரியில் ஆர்எஸ்எஸோட அட்டூழியத்தை எதிர்த்து. ஆர்ப்பாட்டம் பண்ணுறப்ப அவர் பேசிடுறாரு. இப்போ பேர் காந்தி எம்எல்ஏ பேர் சேகர் பாபு, நீங்களாம் நாங்கள் போட்ட பிச்சையில் வந்தவங்களா திமுக அதிகாரத்தில், கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் நாங்கள் போட்ட பிச்சையில் தான் உங்கள் அதிகாரமே இருக்குது. போய்
ஆர்எஸ்எஸ் பாரதி எல்லாம் பேசியிருந்தாரு.
இல்லை இல்லை ஆர்எஸ் பாரதி இல்லை, இவர் ஜார்ஜ் பொன்னையா ஃபாதர் அருட்பணியாளர் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசியிருந்தார்.
ஓகே ஓகே.
பேசின உடனே எதிர்ப்புகள் வருது, ஆர்எஸ்எஸ்காரன் எல்லாம் எதிர்ப்பு வந்தோன்னா அன்னைக்கு ராத்திரியே அவரை கைது பண்ணணும்னு இந்த திமுக அரசு, கிறிஸ்தவர்களை பாதுகாக்குன்னு சொல்லுகின்ற அரசு அவரை விரட்டி அவர் மன்னிப்பும் கேட்டார். மனதை பாதிக்கப்பட்டிருந்தால் பிற மதத்துக்காரங்க பிற சகோதரர்களுக்கு மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டார். அவரை விரட்டி விரட்டி காரில் விரட்டி பிடிச்சாங்க. அவரை ஜார்ஜ் பொன்னையா அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அப்போ வந்து இந்த திமுகவுக்கு ஊழியம் செய்கின்ற பீட்டர் அல்போன்ஸு, இனிகோ இருதயராஜ், இது போன்ற திருச்சபை தலைவர்கள் எல்லாருமே வந்து திமுக கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க. அவர் பேசின தப்பு தான், அவர் பேசின தப்பு தான், அவர் பேசின தப்பு தான் இவங்க லெட்டர் போடுறாங்க, எல்லாம் தப்பிச்சுக்கிறாங்க. ஒரே ஒருத்தர் முன்னாள் நீதியரசர் சந்துரு, அந்த ஐயா மட்டும்தான் சொன்னார், அம்பேத்கர் பேசிய மத உரிமைகளை தான் ஜார்ஜ் பொன்னையா பேசினார்னு சொன்னார். அவர் நீதியின் பொருட்டு ஒரு கோபத்தின் வெளிப்பாட்டில் அந்த ஆட்சி அதிகாரம் வந்து நம்மளுக்கு எதுவும் பாதுகாக்கலை, சிறுபான்மை மதத்தை பாதுகாக்கலைன்னு சொல்லி ஜார்ஜ் பொன்னையா பேசுனதுக்கு டிஃபெண்ட் பண்ணி அதுக்கு ஆதரவு கருத்து சொன்ன ஒரே ஆள் முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள். இந்த ஜெகத் கஸ்பர் என்ன தெரியுமா சொன்னார்? பாண்டே கிட்ட உட்காந்துட்டு, இந்த பிராமண பாண்டே கிட்ட, RSS Pandey கிட்ட உட்காந்து என்ன தெரியுமா சொன்னார்? ஜார்ஜ் பொன்னையாக்கு பேச தெரியலையா. அப்போ உன்னோட சக அருட்பணியாளர் நீ சார்ந்திருக்க மதத்துக்கு எதிராக நடக்கும் இடையூறுகள், RSS மூலமாக இடையூறுகளை அவர் வந்து சுட்டி காட்டி இந்த ஆளும் அதிகாரம் திராவிடம் திமுக நம்மளுக்கு துரோகம் செய்து ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்குது, நம்ம ஆளுங்க அடி வாங்குறாங்க, ஒரு கோயில் கட்ட முடியல, ஒரு இறை வழிபாடு பண்ண முடியலன்னு சொன்னவரை குறைஞ்சபட்சம் ஒரு டிஃபெண்ட் கூட, ஒரு தற்காக்க கூட தெரியாத கோழை, இறந்த பிணம். ஏங்க சந்துரு என்னங்க, அவர் கிறிஸ்தவராங்க? முன்னாள் நீதி அரசர் வந்து கிறிஸ்தவரா? அவர் பொதுவாக நீதியாக பார்க்குறாரு. சிறுபான்மை, மத சிறுபான்மையினர், அவங்க நம்ம சிறுபான்மை கிடையாது, மத சிறுபான்மையினருக்கு இடையூறு இருக்குது, அது பிரச்சனை இருக்குது. அவர் அந்த கோபத்தில் பேசுகிறார், உண்மைதான் பேசுனார். அந்த ஆடியோலாம் இன்னும் நல்லா வருது. நாங்கள் போட்ட பிச்சைடான்ட்டார். திமுக இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறது கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் போட்ட பிச்சைடான்ட்டார். அப்போ நீ எவன்கிட்ட பிச்சை வாங்குற? அவரை ஏன் நீ காட்டி கொடுக்குற? அவருக்கு பேச தெரியாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நீனும் ஒரு அருட்பணியாளர், அவரும் ஒரு அருட்பணியாளர். புரியுதா உங்களுக்கு? அதனால ஜெகத் கஸ்பார் வந்து சீமான் அண்ணனை குறை சொல்வதற்கு முன்பாக, தமிழ் தேசியம் தமிழ் தேசியர்களை குறை சொல்வதற்கு முன்பாக, உன் தம்பிகள் பாவமா, நீ தான் ஏன் சாபக்கேடு? அதில் சீமானுக்கு அவருக்கு சமீபமாக கொடுத்த பேட்டியில் தமிழ் தேசியத்துக்கு சீமான் சாபக்கேடம், ஒட்டுமொத்த தமிழ் கிறிஸ்தவர்களுக்கு சாபக்கேடு இந்த கருப்பாடு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை, இந்த கேடுகட்ட ஜெகத் கஸ்பர். அதுக்கான ஆதாரம் நம்ம சொல்லியாச்சு. உன்னோட சக அருட்பணியாளரையே தற்காத்து பதில் சொல்ல தெரியாத நீ எவனுக்கு விசுவாசமா இருக்கிற? நீ இதை இயேசுக்கு விசுவாசமா இருக்கிறியா, இல்லை திமுக குடும்பத்துக்கு விசுவாசமா இருக்கியா, இல்லை உன் தோழி கனிமொழிக்கு விசுவாசமா இருக்கிறியா? யாருக்கு நீ விசுவாசமா இருக்கிற? அவர் என்ன தப்பாக பேசிட்டாரு? அவர் சார்ந்த மதம், அவர் சார்ந்த வழிபாட்டுக்கு இடையூறு இருக்குன்னு தான் பேசினாரு. நீனும் அதே ஆள் தானே, உங்க மாவட்டம் பக்கத்து மாவட்டம் தானே அவரு. அவரை விட்டு கொடுத்து பேசுறதுக்கு நீ என்ன, அப்ப யாருக்கு நீ முதலாளி யாரு? பதில் சொல்லு நம்மளுக்கு. சீமானுக்கு வந்துட்ட நீ. அதனால சாத்தான் மாதிரி அவரு.
இல்ல, இப்போ இடைப்பட்ட காலங்கள்ல வந்து பெரியாரை விமர்சிக்கிறதுனால, இல்ல வந்து அவர் சொல்ற மாதிரி குருமூர்த்தியை சந்திக்கிறதுனால, பாண்டேவை சந்திக்கிறது
குருமூர்த்தியை சந்திச்சு என்ன போட்டோ இருக்குங்க? இந்த நிகழ்வுக்கு பாண்டிய நிகழ்ச்சியே இருக்கட்டுங்க. பாண்டிய நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேங்க. குருமூர்த்தி வந்திருந்தாரான்னு தெரியல. முத வரிசையில் நிறைய 95% பிராமணர்கள் கூட்டங்க, மூதாட்டிகள், அதில் ஒரு 30% மூதாட்டி பெண்கள் இருப்பாங்கங்க. பெண்கள், ஆண்கள், முதியவர்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. பிராமணர்கள் கூட்டம் அதிகம். சரியா? பத்திரிகையாளர், அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. சீமான் அண்ணன் இதில் எங்கேயாவது இந்தி எதிர்ப்பு, இந்தியை ஆதரிச்சு, இல்லை மும்மொழியை ஆதரிச்சு, இல்லை வேற யாரையாவது ஆதரிச்சு மோடி ஆதரித்து ஏதாவது பேசினாரா? சரி, இந்த கூட்டத்தில் போய் பேசக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? பிராமணர்கள்கிட்ட அரசியல் பேசக்கூடாது, இல்லை அவங்கள அறவே கண்டா கள்ளத்தூக்கி அடிக்கணும்னு ஏதாவது இருக்கா? பெரியார் உங்கள் ஈவ ராமசாமி நாயக்கன் ராஜாஜி பிராமணனோட கள்ள தொடர்புல நட்பாக இருக்கலாம். நீங்கள் எல்லா மத நிகழ்ச்சிகளையும் போயிட்டு எனக்கு பிராமண நண்பர்களும் பெருமை பீத்திக்கலாம். நாங்கள் ஒரு பிராமண சகோதரர்கிட்ட பேசுறது உனக்கு என்ன கஷ்டம்? அப்போ உங்கள் இறை இயேசு, நீ இறை இயேசு தானே வழி நடத்தி போகிறேன்னு இப்போ அருட்பணியாளன் தானே சொல்கிற. அப்போ கடவுள் படைப்பில் பிராமணன் வரமாட்டானா? அவன் சித்தாந்தம் வேற, நம்ம சண்டை போடுறோம், போராடுறோம், சேர்ந்து வாழ்கிறோம், அது வேற. சித்தாந்தம் அவங்க கோட்பாடு வேற. ஆனால் அவங்க கூட பேசவே கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யாரு? seeman.
அவரும் பேசுறாரு, அவரும் பிராமணர்கிட்ட பேசுறாரு, பிராமணர்கள் மனிதர்கள் வேற சித்தாந்தம் வேறன்னு அவரும் சொல்றாரு. ஆனா
அதை சொல்லிட்டு இதை மட்டும் தொட்டு காட்டுற. அப்போ பாண்டிய போகிறது, சோ வந்து உயிரோட இருக்கப்ப கருணாநிதி நிகழ்ச்சிக்கெல்லாம் போனப்பெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்த நீ? அதனால் ஜெகத் கஸ்பார் வந்து ஒரு அருட்பணியாளராக பணியே செய்கிறதில்ல. இன்னொரு எடுத்துக்காட்டு, நம்ம அவரை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா, அவர் தமிழ் மையம்னு தான் ஒரு தொண்டு நிறுவனம் மாதிரி ஆரம்பிச்சது. தமிழ் மையம்னு வச்சிருக்கிறாரு. இந்த தமிழ் மையம் அலுவலகம் வந்து மயிலாப்பூரில் இருக்குது. அந்த அலுவலகம் வந்து திருச்சபைக்கு சொந்தமான இடத்துல இருக்குது. அதில் அந்த கட்டிடத்தில் சுற்றி உள்ள பஞ்சாப் நேஷனல் பேங்க் எல்லாரும் வந்து திருச்சபைக்கு வாடகை கட்டுறாங்க கட்டடத்துக்கு. இந்த ஆள் ஒருத்தன் தான் வாடகை கட்டாமல் நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த திருச்சபையை மிரட்டுறியா நீ? என்ன சொல்ல வர? அப்போது நீ முதல்ல ஒழுங்காக இருந்து உன்னோட இறை பணியை ஒழுங்காக செய்து எல்லாம் செஞ்சிட்டின்னா சீமானை குறை சொல்லலாம், நீ யாரை வேணா குறை சொல்லலாம். நீ திமுக சேர்த்து குறை சொன்னாலும் பரவாயில்ல. வெறும் seeman seeman அப்படின்னா உன்னோட திட்டம் தான் என்ன? யார் உளவாளி? நீ தான் உளவாளி, பார்த்தா தெரியுது.
இல்ல, நான் மேதகுவை போய் சந்திச்சு இருக்கிறேன், அவரை பத்தி அவர் கூட நான் பேசியிருக்கிறேன். ஆனா seeman அவர்கள் விடுதலை புலியை சந்திக்கவும் இல்லை, மேதகுவை சந்திக்கவும் இல்லை அப்படின்னு
தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை இவருக்கு பேட்டி எடுத்ததா ஒன்று வரும், ரெண்டும் ஒன்றாவா வரும். இவர் கேள்வி கேட்கறது தனியாக வரும், தலைவர் பதில் கொடுக்கறது தனியாக வரும். அது எப்படி எடுத்து எப்படி இவர் கேட்டிருக்கலாம், இவர் எடுத்து கேட்டு எடுத்து போட்டிருப்பாங்க, அது வேற. சீமானனை சந்திக்கலன்னு சொல்கிறதுக்கு நீ யாரு? நீ யார் சந்திக்கலன்னு சொல்கிறதுக்கு? அவர் சாப்பிட்டாரு, சாப்பிடல, போனாரு, போகல, அவர் வேலை செஞ்சார்ல. நீ என்ன வேலை செஞ்ச? நீ அவருக்கு புள்ளக்குட்டி இருக்குப்பா, நீ சொல்கிற மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குப்பா அவருக்கு, அரசியல் பிரச்சனை, நீ உங்கள் திராவிட கூட்டம் தூண்டி விடுற பிரச்சனைகள், கிளப்பி விடுற பிரச்சனைகள், எல்லா பாலியல் பிரச்சனைன்னு எக்கச்சக்கமாக ஒரு மனுஷனை போட்டு அடிக்கிறீங்களப்பா. நீ சாமி அங்காணி தானேப்பா, நீ உடுப்பு போட்ட ஒரு சாமியான் தானேப்பா நீ, உனக்கு என்ன பிரச்சனை? நீ இறை சாட்சியாக வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே. போரில் அங்கேருந்து வரப்போ, இலங்கையிலேருந்து பிரச்சனைகள் வரப்போ நான் நக்கீரல் நீ தானே எழுதுனேன், உயிரை கொடுத்துருக்க வேண்டியதானே இயேசு போல. ஈழத்தமிழர்கள் சாகுறான், கருணாநிதி காட்டி கொடுக்குறான், சோனியா காந்தி இப்படி பண்ணுதுன்னு சொல்ல வேண்டியதானே. எதுக்கு பெரியார் பேரை இப்போ சம்மந்தம் இல்லாமல் கொண்டு வந்து தமிழினத்துக்கு தலைவர் பெரியார் ப சிதம்பரம் தான் லேசாக தப்பு பண்ணாருன்னு எழுதுனியே, காட்டி கொடுத்துருக்க தானே துரோகிகளை. ஏன் பண்ணலை நீ? உனக்கு என்ன பொண்டாட்டியா பிள்ளையா வச்சிருக்கியான்னு தெரில எங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக, அதனால் பேச முடியல. சீமானை பற்றி பேச வர நீ சொத்துக்குத்துன்னு பேசினா உன் சொத்து எவ்வளோ நம்ம கணக்கெடுத்துடலாம். ஒரு அஞ்ஞானி பயலுக்கு ஏன்டா இவ்வளோ சொத்துன்னு. அதனால் அவர் வாயை அடக்கி பேசணும். நீ குறையான அரசியல் திறனாய்வு அனாலிசிஸ்ன்னு பண்ணினா எல்லாரை பற்றியும் பேசு, எல்லா அரசியலையும் பேசு, இந்தியா முழுக்க. அதிகாரத்துக்கே வராத தமிழ் தேசத்தில் சீமானை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பேசினேன் அப்படின்னா அஜெண்டா அதுதான் உளவாளி.
இது ஒரு அஜெண்டாவாத மாதிரி தான்.
அது ஒரு சாமியாரா.
seeman உளவாளி இல்லை.
ஏய்ப்பா, நீ எந்த மறை மாவட்டம், நீ எந்த பிஷப்புக்கு எந்த ஆயருக்கு கீழே வருவ, நீ யாருக்கு ரிப்போர்ட்டபிள், யாருக்கு கிரெடிபிள், ஒரு மண்ணும் மண்ணங்கட்டியும் கிடையாது. நீ எப்படி அடுத்தவனை கேள்வி கேட்ப? நீ இப்போ seeman கட்சி நடத்துறாரு, நாம் தமிழர் கட்சியை உருவாக்கி நடத்தி போயிட்டு இருக்கிறோம். அதில் குறை நிறையா இருக்குது, நீ குறைய மட்டும் பேசலாம், இல்லை இல்லாத பொல்லாத பேசலாம், எதாவது பேசலாம். What is your work?
What is your profession சொல்லு பார்ப்போம் முதல்ல. நீ என்ன பிஸ்னஸ் மேன்களை ஒருங்கிணைக்கிறது, திமுக கொத்தடிமையாக இருக்கிறது, அந்த வியாபாரம் பார்க்குறது, உங்கள் மறைமாவட்டம் இருக்க எல்லா ஃபாதரும் அதான் பண்ணிட்டு இருக்காங்களா?
சரி, நீங்க கட்சியில இருக்காதவங்க விமர்சனம் பண்றது இந்த குறை சொல்றீங்க. ஆனா ஜெகதீஷ் பாண்டியன் கட்சியில இருந்திருக்காரு, பயணிச்சிருக்காரு, வேட்பாளராக நின்றுருக்காரு.
ம் ம் ம்
ஆனா அவரும் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாருல்ல, நம்ம அதை எப்படி எடுத்துக்கலாம்?
ஜெகதீச பாண்டியனை பற்றி நான் பேசக்கூடாது, தவிர்த்துருவோம். சரி, நம்ம அண்ணனால் ஒரு பொறுப்பில் நியமிக்கப்பட்டு பல வருடமாக கட்சியில் இருந்தாருன்னு சொல்லிட்டு நானும் வந்து கண்டுக்காத மாதிரி இருந்தேன். ஆனால் குள்ளநரி ரொம்ப கூவுது, ஊழ எடுத்து அதை நம்ம பேசியே ஆகணும். நீ சீமான 1000 குறை சொல்லு, உனக்கு கட்சி பிடிக்கலன்னா போயிட்டு வேறு கட்சிக்கு போயிட்டீங்க, அங்கே போய் சிறப்பாக வேலை செய்யுங்க, அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
நீ சீமான அண்ணன் 1000 குறை சொல்லிடு, கட்சியை உன்னை நம்பி கட்டமைப்பு குழுன்னு போட்டு உன்னை நம்பி கொடுத்தப்ப இப்போ எங்கள் தொகுதி எடுத்துப்போமே, வட சென்னையில் பெரம்பூர் தொகுதி 2020 வாக்கில் இந்த லாக்டவுன் டைமில் எங்கள் தொகுதியில் பல பிரச்சனைகள் வருது, களப்பணியில் பல பிரச்சனைகள் வருது. அப்போ 2-3 குழுக்கள், இரு குழுக்கள் பெரு குழுக்களாக உருவாகுது, ஒரு தரப்பு இரு தரப்புன்னு. அப்போ தலைமையில் பஞ்சாயத்து பண்ணுறாங்களே, பேசுவாங்கல்ல, கலந்தாய்வு பண்ணி முடிவு பண்ணுவாங்கல்ல. அப்போ 2021 தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி கலந்தாய்வுலாம் போடுறப்ப ரெண்டு தரப்பும் வந்து உட்காந்துருக்குறோம். ஜெகதீச பாண்டியன் தலைமையில், இந்த குள்ளநரி தலைமையில் நம்பி உட்காந்துருந்தோம். அப்போ வந்து உட்காந்துருக்கிறப்போ கலந்தாய்வுக்கு பிரச்சனை வருது, பேசுகிறோம், எதிர்த்தரப்பு கருத்து மாற்று கருத்துன்னு வருது. சரி, எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் போங்கப்பா நாங்கள் பொறுப்பு போட்டு விட்றோம்னு சொல்கிறாங்க. சரின்னு கிளம்பி வந்துட்டோம். பொறுப்பு அறிவிக்கிறாங்க, தொகுதி செயலாளர் கூட்டத்துக்கே வராதவன். ரெண்டு தரப்பு, இவன் ஒரு பட்டியல் கொடுக்குறான், இவன் ஒரு பட்டியல் கொடுக்குறான். நீ இதுலேருந்து கலந்து போட்டுக்கணும், இல்லை ஏதாவது ஒன்றை போட்டு இல்லை நீ வேலை செய்ப்பான்னு சொல்லி ஒருத்தனை அமைதிப்படுத்துறதான் கட்சியோட கட்டமைப்புன்னு வரணும்ல.
ம்.
வராதவனை எப்படி தொகுதி செயலாளராக போட்டேன்? எவன் எவ்வளோ காசு வாங்கினா அவங்ககிட்ட இருந்தேன்?
ம்.
சரி போட்டுட்டேன். நான் தான் வந்து பொருளாளராக இருந்தேன், மாவட்ட பொருளாளராக. 2021 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 3 மாதத்தில் 25,000 ரூபா எங்கள் தொகுதியில் சந்தா வசூல் பண்ணி வச்சுருந்தேங்க. நான் வெளிநாட்டில் இருக்கிறவங்க, லோக்கலில் இருக்கிற நான் வச்சுருந்தேன் 25,000 ரூபா கையில் வச்சிருக்கிறேன் 25,000 ரூபா.
நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க அமௌண்ட். ம்.
சரி, பொறுப்பை வேறு இந்த மாதிரி புதுசாக ஒருத்தங்கிட்ட கொடுத்துட்டாங்களே, காசை எப்படி இவங்களை நம்பி கொடுக்குறதுன்னு தலைமையில் போய் கொடுப்போம்னு முடிவில் இருக்கிறேங்க.
ம்.
நான் பொருளாளர்னு ஒருத்தர் செபாஸ்டின் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் நான் வந்து நிதியை திரட்டினது நான், பெரம்பூர் தொகுதி ஆட்கள்.
இதெல்லாம் உங்க தொகுதி ஆட்கள் தான். ம்.
செபாஸ்டின்ட்டையும் சொல்லிட்டேன் நான், நீங்கள் வந்து நம்ம தலைமையில் கொண்டு போய் கொடுத்துருவோம் அப்படின்னு. அப்போ தொகுதியில் வேறு பொறுப்பாளர் வந்து புதுசாக நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர் ஒரு அலுவலகம்னு ஒரு இடத்த பிடிக்கிறாரு. அந்த இடம் அதுக்கு மின்சாரமே இல்லை. அதை ஒரு ஆள் பார்த்துட்டு அதுக்கெல்லாம் காசு கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க நம்மக்கிட்ட.
ம்.
சரி, பஞ்சாயத்து பிரச்சனையும் இருக்குது, நம்ம இதுக்கு போய் ஏன்டா 25,000 19,000 அட்வான்ஸ் கேட்குறாங்க முன்பணம், இதுக்கு ஏன்டா கொடுக்கணும்னு நாங்கள் இருந்தால் கொடுக்கல காசை. நம்ம பொறுமையாக கொண்டு போய் தலைமையில் கொடுத்துருவோம், கணக்குள்ள கூட யார் யார் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு கொடுத்துருவோம்னு திட்டத்தில் இருக்கிறோம். ஜெகதீச பாண்டியன் தொடர்புக்கு வரார். தொடர்புக்கு வந்துட்டு, தம்பி அதான் எல்லாம் பேசி முடிச்சாச்சுல, எல்லாம் ஒன்றாயிருச்சுல, என்ன நீங்கள் இந்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த காசை கொடுத்து விடுங்க.
எதுக்கு அந்த வீட்டுக்கு கொடுக்க சொல்றாரா இல்ல அவர்கிட்ட கொடுக்க?
அவருக்கு என்ன போச்சுன்னு எனக்கு தெரியாது, அது போச்சா போயிருக்க வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல.
ம். ம்.
அந்த அளவுக்கு மோசமானவன் தான் குத்தி மூக்க உடச்சிடணும் அந்த ஆளெல்லாம்.
ம்.
என்ன பண்ணிட்டாரு, கொடுக்க சொன்னார். நாங்கள் என்ன பண்ணோம், சரி மேலே தலைமையில் அண்ணன் தலைமையில் பொறுப்பில் இருக்கிறாரு, கட்டமைப்பு குழுன்னு இருக்கிறாரு, வந்து அவர் தான் வந்து இப்போ கலந்தாய்வு நடத்தினார். அவர் பேச்சை மதித்து எங்கள் பொருளாளரும் அப்போ மாவட்ட செயலாளர்னு ஒருத்தர் போட்டிருந்தாங்க, திருவிக நகர் தொகுதியை சார்ந்தவர், ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு கொடுத்துட்டாங்க. காசை கொடுக்க சொல்லிட்டாங்கல்ல, 25,000.
ம்.
அந்த அலுவலகத்தில் இது வரைக்கும் நாங்கள் ஒரு கலந்தாய்வு போடலை, கரண்டே இல்லை, எதுவுமே இல்லை. நானே
நீங்க அமௌண்ட் கொடுத்தது வரைக்கும் இன்ன வரைக்கும் அந்த அலுவலகம் அப்படியே தான் இருக்குதா?
ஆமாம், அந்த அலுவலகம் அதுக்கப்புறம் பயன்பாட்டில் எல்லாம் போச்சு. இப்போ வேறு அலுவலகம் பிடிச்சாச்சு, கட்சி வேறு பக்கம் போயிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு. ஆனால் அந்த அலுவலகம் வந்து சரியில்லைன்னு சொல்லியும் இவரோட பேச்சை கேட்டு இந்த 25,000 ரூபா பணத்தை கொண்டு போய் நாங்கள் கொடுத்தோம் பார்த்தீங்களா? என்னாச்சு? மண்ணில் போட்ட மாதிரி தண்ணியில் போட்ட மாதிரி. அப்போ ஒரு திறனாய்வு பண்ண தெரியாமல் ஒரு தொகுதியில் புதுசாக கலந்தாய்வுக்கே வராதவனை பொறுப்பை போட்டு அவனுக்கு ஏற்கனவே நிதி வசூல் பண்ணி உணர்வாளர்கள் காசை கொடுக்க சொல்லி அப்போ அதுக்கு நீ பொறுப்பெடுத்திருக்கணும். இது ஒன்று. அடுத்தது 2021 நாடாளுமன்ற
திறமையற்றவர் அப்படின்னு சொல்றீங்க.
இன்னும் திறமை இன்னும் காமெடியெலாம் இருக்குது. 2021 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே அண்ணன் வந்து ஒரு கலந்தாய்வு ஜூம் மீட்டில் போட்டார். போட்டு எல்லா மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் கலந்துக்கங்க, எப்படி சந்தா நிதி திரட்டணும் அப்படின்னு போட சொல்லி பேசுகிறாரு. அப்போ எல்லாரும் ஒரு ஒருத்தவங்களும் கருத்து சொல்கிறாங்க. அப்போ இந்த அறிவாளி குள்ளநரி சொல்லுது, அண்ணே 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறோம்ண்ணே, ஒரு ஆளுக்கு ஒரு ரூபான்னு வாங்கினோம்னா கூட 30 லட்ச ரூபா வந்துரும்ண்ணே. சிரிப்பு வருதா இல்லையா? எங்கே போய் வாங்குவேன், எப்படி வாங்குவேன்? சரி, நீ கட்டமைப்பு குழு ஓட்டு போட்டவங்க கிட்ட, கட்சிக்காரங்கிட்ட இல்லை, ஓட்டு போட்ட 30 லட்சம் பேருக்கையும்
இல்ல இருக்கிற நபர்கிட்ட ஒரு ஒரு ரூபா திரட்டலாம் அப்படின்னு. 30 லட்சம் ஓட்டு வாங்கி போட்டிருக்கிறாங்க, அவங்க கிட்ட ஒரு ஒரு ரூபா திரட்டிடலாம் அப்படின்னு தோணுது.
திரட்டலான்னு இந்த ஞான ஒளி வந்து இந்த எங்க எப்படிங்க வாங்குவீங்க?
நல்ல ஐடியா தானுங்க.
உங்களுக்கு சிந்தாதிரிப்பேட்டையில் எவ்வளோ விழுந்து ஓட்டு விழுந்துச்சு, சிந்தாமணியில் எவ்வளோ ஓட்டு விழுந்துச்சு, தேனியில் எவ்வளோ ஓட்டு விழுந்துச்சு, அந்த அனாலிசிஸ் உங்ககிட்ட இருக்காங்க. நீ தலைமையில் தானே இருந்த, மாநில கட்டமைப்புக்குள்ள மாநில ஒருங்கிணைப்பாளராக தானே இருந்த. இந்த தெருவில் எத்தனை ஓட்டு விழுந்தா ஓட்டு போட்டு நீ தானே கூட ஒரு ரூபா கொடுறான்னு எப்படி கேட்டு வாங்குவ நீ? அதுக்கான ஆக்ஷன் பிளான் கொடு. எவ்வளோ பெரிய விஞ்ஞானி. இன்னும் அது அப்புறம் அது கேன விஞ்ஞானின்றது நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ என்னமோ கட்சி விட்டு போயிட்டு அவர் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு நான் மார்க்சிய கொள்கையில் எங்கள் குடும்பம் வந்ததுனால மார்க்சிய கொள்கையெல்லாம் கையில் பச்சை கயிறு.
நான் பொது உடைமை தத்துவத்துல நான் உறுதியா இருக்கேன் அப்படின்னு.
அதான் எந்த கம்யூனிஸ்டுக்காரங்க கையில் பச்சை கயிறு கியா மியான்னு கட்டிட்டு திரியிறான்?
ஒருவேளை விடுதலை படத்துல வந்ததுனால, விடுதலை படம் நடிச்சதுனால ஒருவேளை அப்படி ஆயிட்டாரா?
இருக்கிறதுலையே விடுதலை புறத்துல எங்கே கயிறு கட்டினாருன்னு தெரியல எனக்கு. இப்போதான் இந்த கையில் கயிறுலாம் இல்லை, பச்சை கலர் கயிறை கட்டிக்கிட்டு சிகப்பு கலர் கயிறை கட்டிக்கிட்டு கச்சா முச்சான்னு கட்டிக்கிட்டு இவர் தான் RSS சங்கி. எத்தனையோ முறை seeman அண்ணனுக்கு நாங்கள் அருட்பணியாளர்களை சந்திக்க ஏற்பாடு பண்ணுறப்ப, இஸ்லாமியர்கள் யாராவது ஏற்பாடு சந்திக்க போகிறப்ப கூடவே குழந்தை மாதிரி உட்காந்துட்டு ஒட்டு கேட்டுட்டு இருந்தவன். தனிப்பட்ட முறையில் அண்ணனை சந்திக்கிறப்ப அண்ணன் உன் மேலே அவ்வளோ நம்பிக்கையாக வச்சு உன் கூட பழகுனா நீ விலைக்கு உன்னை ஒரு வருஷம் கண்டுக்காமல் விட்டுருப்பாங்க. ஏன்னா நீ உன்னை பண்ண துரோகம் பண்ணியிருப்ப, இவ்வளோ பேசுறேன்னா நீ என்ன பண்ணியிருப்ப, நீ கூட இருந்து எவ்வளோ சேட்டை கொடுத்துருப்ப. அதனால பிடிக்கலன்னா போயிட்டு அங்கே போய் அவர் வேல்முருகனுக்கு உண்மையாரு, கட்சியை வலை இல்லை திமுக அவர் தலைமைக்கு.
இல்ல அதற்கு முன்னாடி எல்லாம் வந்து ஜெகதீஷ் பாண்டியன் அவர்களுக்கு பெரியாரையே பிடிக்காது, கட்சியை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் தான் பெரியார்லாம் பத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இடும்பாவனம் உண்மைதானே?
உண்மை உண்மை. கையில் பச்சை கயிறு கேட்டவனுக்கு என்ன பெரிய பெரிய ஈவ ராமசாமி மேலே 1000 கருத்து வேறுபாடு இருந்தாலும் அந்த ஆள் மூட நம்பிக்கை அற்றவர்,
பார்ப்பன எதிர்ப்புல கடவுள்
கடவுள் மறுப்பாளர். அந்த ஆள் கயிறுல கயிறு கட்டிட்டா தெரியுமா? அப்போ ஈவ ராமசாமி சொல்றது ஏன் நீ செஞ்ச? இல்லை கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சிந்தனை எங்கள் குடும்பம் மண்டையில் நிரம்பி வழியுது கம்யூனிஸ்ட் சிந்தனை என்று அதில் இந்த மாதிரியா பண்ண சொன்னாங்க.
அது ஒரு நாகரிக கோமாளி இல்லை, அநாகரிக கோமாளி ஆமாம், ஏன்னா இவ்வளோலாம் பேசக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் நான்.
ஜெகதீஷ் பாண்டியன்.
சரி, நம்ம அண்ணன் வயசில் மூத்தவர், கட்சியை 5 வருஷமா 10 வருஷமா கெடுத்தாலும் பரவாயில்ல, சனியை ஒளியுதுன்னு பார்த்தா போயிட்டு கருணா அது இதுன்னு ஒன்று லொட்டு டொசுக்குன்னு பேசிட்டு இருக்கேன். நீ என்ன நான் செஞ்சேன்னு தெரியும். நான் தொகுதி வாரியாக சொல்கிறேன், கீழே இருந்து மேலே வரேன். தொகுதி, மாவட்ட கலந்தாய்வு, ஒரு ஒரு கலந்தாய்வாக வரேன். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கேனத்தனமாக பேசிவிட்டு கட்சியை கலைச்சிவிட்டு.
இப்படி ஒரு நபர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு தெரியாம இருந்திருக்குதா?
இல்லை இல்லை, எப்படின்னா நம்ம வந்து ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுக்குறப்ப, எனக்கே ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க, ஒரு பெரிய மாநில பொறுப்போ இல்லை பகுதி பொறுப்போ கொடுக்குறாங்கன்னா எடுத்த உடனே அவன் எப்படிப்பட்டவனு தெரியாது இல்லை. ஒரு வருஷம் 2-3 வருஷம் களமாட விட்டு தான் வேடிக்கை பார்ப்பாங்க. அப்போ உங்க கூட இருந்தவர், நம்ம கூட இருந்தவர், ஒரு கட்டமைப்பு குழு 10 பேர் 15 பேர் இருக்கப்ப அதில் ஒரு ஆளாக இருந்தார். அப்போ எல்லாரும் இருக்கிறாங்கல்ல, அப்போ அவர் நம்பி நம்பி கொடுக்குறது தான். அந்த நம்பிக்கையில தான் ஒன்றை மதித்தோம். seeman அண்ணன் பொறுப்பு கொடுத்தாருன்றனால தான் ஒன்றை நாங்கள் மதித்தோம். மதிச்சுனா நீ எங்களை மீச்சு விட்டு சரி பரவாயில்ல அண்ணன் நம்ம என்ன பேச முடியும், எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்க முடியும்னு விட்டுட்டா நீ இன்னைக்கு வந்துட்டு வாய்ஸ் அவுட்டால் அடிக்கிற.
இப்ப அப்படியே அந்த கட்சியில இருந்து அப்படியே விலகி போய் தவெகவுல இணைஞ்சு இங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து சில பேர் இழுத்துட்டு இருக்காரு போல இருக்கு. மருத்துவர் இளவஞ்சி வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் கேட்கிறாரு. அதற்கு பதில வந்து அவங்க வீட்டுக்காரங்க அனுப்பி விடலாம், அவங்க சைலண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன?
மைக் ஆன் பண்ணது கூட பத்திரிகையாளர்கிட்ட கேட்டிருக்கணும். ஏய் நாங்கள் பேசுனதுக்கு அப்புறம், நாங்கள் சொல்றதுக்கு அப்புறம் மைக் ஆன் பண்ணுங்கடான்னு கூட சொல்லியிருக்கணும். அவர் பேசியிருக்கிறாரு. அவர் பக்கத்தில் அம்பத்தூர் மகேந்திரன்னு. இப்போ இளவஞ்சியக்காக்கு, மருத்துவர் இளவஞ்சியக்காக்கு அவங்களோட திருவிக்கா நகர் தொகுதியில் அவங்க போட்டிட்டப்ப கூட பொருளாளராக இருந்த களமாடினதுல நம்மளுக்கு அனுபவம் இருக்குது. அந்த அக்காவுக்கு நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு போகிறப்ப சொன்ன குறை வந்து ஆணாதிக்கம், மேல் சாவணிசம், என்னென்னமோ உலக தத்துவம், ஏன்டா ஏன்டா சிரிக்கிறேன்னு செந்தில பார்த்து கவுண்டமணி கேட்குறப்ப உலகத்தை நினச்சேன் சிரிச்சேன்ற மாதிரி உலகத்தை நினச்சி சிரிச்சுட்டு அக்கா போயிருச்சு.
இல்ல அப்போ அப்படி நீங்க ஆணாதிக்கவாதி கட்சின்னு சொல்றீங்க. பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் 40 117 இடங்கள் கொடுத்துருக்கு.
அதெல்லாம் மீறி அக்கா அதெல்லாம் சொன்னாங்க. அக்காவும் வேட்பாளராக நின்றாங்க. நின்றுட்டு அக்கா சொல்கிறாங்க ஆணாதிக்கம், மேல் சாவணிசம், அது இதுன்னு கதை கதை காட்டினாங்க. அக்கா சொன்னாங்க, சரி நீ சொல்கிறத ஏற்றுக்கிறேன், அது உங்கள் வீட்லேயே இருக்குல்ல, ஜெகதீச பாண்டியனே சொல்லிட்டார்ல, 10 நாள் அமைதியாக இருக்க சொல்லியிருக்கிறாங்களா, அமைதியாக இருக்க சொல்லியிருக்காங்கன்னு. அப்போ வீட்டில் போய் நம்ம சேட்டை கொடுக்க முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா? எல்லார் வீட்லேயும் இருக்குது. நான் அக்காவுக்கு மட்டும் சொல்லலை, எல்லார் வீட்லேயும் பிரச்சனைகள் இருக்கும். ஆணாதிக்கம் முடிஞ்ச சமுதாயம் தான் இது. அது இங்கே மட்டும் வந்து திடீர்னு ஞான உதயம் போச்சு ஆணாதிக்கம் சொன்னேன். சரி ஆணாதிக்கம். இப்போ வேல்முருகன் இந்த பக்கம் அம்பத்தூர் மகேந்திரன், இந்த பக்கம் ஜெகதீச பாண்டியன், சுற்று விட்டு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அவங்க போட்ட கூட்டம் கலந்தாய்வுலாம் பார்த்தா பொம்பளை புள்ளையே இல்லையப்பா, பொம்பளையே இல்லையப்பா, ஒன்று ரெண்டு எங்கிட்ட ஒன்றா ஒளிஞ்சு இருந்திருக்கலாம். அந்த ஆணாதிக்க ஆளுக்கிட்ட போய் நீ என்ன பண்ண போற?
ஒருவேளை புரட்சி செய்ய போறாங்க, கட்சியவே மாற்றி அமைக்க போறாங்க போல இருக்கு.
இன்னொன்று அக்கா ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, ஒரு புதிய தலைமுறைக்கு கொடுத்த நேர்காணலில், நான் வந்து இனிமேல் வந்து ஒரு பெண் போராளி சிறைக்கெல்லாம் சென்று வந்தவங்க அவங்களோட தான் தலைமை பேர் சொல்லலை. அப்போ ஒரு பெண் போராளியை ஏற்று தான் நான் தலைமை தாங்கி தனியாக அங்கே இயக்கம் கட்ட போகிறோம், அது கட்சியாக கூட மாறலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் மறந்துட்டாங்களா என்னன்னு தெரில. ஒரு வேல்முருகன் என்ன ஃபோட்டோ வேறு மாதிரி காமிச்சிட்டாங்களான்னு தெரில அவங்கக்கிட்ட.
புரட்சியாளர் மாதிரி போல இருக்குது.
சிரிப்பு தான் வருது. ஏன்னா அக்கா சொன்னதுக்கு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, seeman அண்ணன் வேட்பாளர் அறிவிப்பு எல்லா கூட்டங்களையும் பார்த்தீங்கன்னா என் தங்கை மருத்துவர் இளவஞ்சின்னு தான் சொல்லுவார்.
ம்.
தங்கைன்ற அந்த பாசத்தில் சொல்லுவார்.
எண்ணூர்லலாம் நல்லா அக்கா செம்மையா பேசியிருக்காங்க.
அதான் பேசியிருக்கிறாங்க. அப்போ அண்ணனும் மதிப்பளித்து தான் பேசுவார். வா போன்னு அக்கா தங்கச்சிங்களுக்குள்ளே பேசுறது, அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே பேசுறது இயற்கை, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க 3 பேரும் வேல்முருகனும் அம்பத்தூர் மகேந்திர அண்ணனும் இந்த குள்ளநெறி ஜெகதீச பாண்டியனும் பேசுகிறப்ப அது வரும்.
ம்.
அவங்க வீட்டுக்காரங்க இந்த பிரச்சனை அது வரும்
உங்க இளவஞ்சி அவர்களா அது அவங்க இவங்க அப்படின்னு பேச.
அப்படின்னு பேசுகிறாங்க. தங்கைன்னு சொல்லியிருக்கலாம் கூட, அண்ணன் சொல்கிற seeman அண்ணன் அப்போ இதுலேயே அங்கேயும் ஒரு ஆணாதிக்கம் இருக்குது, மேல் சாவனிசம் இருக்குது, காவுசம் இருக்குது, பூவுசம் இருக்குன்னு தெரியலையா அந்த அக்காவுக்கு. அதனால் அந்த அக்கா இதையும் மீறி போச்சுன்னா அதுதான் பதில் சொல்லணும், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ஓகே. பல்வேறு கேள்விகளுக்கு நேரில் வந்து பதிலளிச்சதுக்கு நன்றி.
நன்றி நன்றி ஐயா.